இன்னைக்கு சனிக்கிழமையா? வீக்கெண்ட் வந்தா எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க. நான் ஒருத்தன் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
எப்போ இங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
டேய் மவனே, இன்னைக்கு சனிக்கிழமைடா. நாளைக்கு?
என்ன நாளைக்கு? இன்னைக்கு சனிக்கிழமைனா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. என்ன இப்ப அதுக்கு?
டேய், போன வாரம் நம்ம போட்ட அக்ரிமெண்ட்டை மறந்துட்டியா?
ஐயோ ஆமாப்பா, இப்பதான் ஞாபகம் வருது. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன என்ன பண்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் காலையில 5 மணிக்கு எழுந்துக்கணும்.
என்னது 5 மணிக்கா? ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமை, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான ஆளு நானாதான் இருப்பேனாக்கும். அத்தே அத்தே எங்க இருக்கீங்க? மருமகளே நான் ஹாலில் தான் இருக்கேன். ஓடியா ஓடியா, என்ன வேணும்? ஐயோ அத்தை இங்கதான் இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை அத்தை, இன்னைக்கு நைட்டு சப்பாத்தி பண்றேன். குருமா பண்ணவா இல்ல மதியம் வச்ச சாம்பாரே இருக்கட்டுமா? மருமகளே சாம்பாரே போதும் சரியா? எக்ஸ்ட்ரா எதுவும்லாம் பண்ணாதம்மா. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன சொல்ல பார்க்கலாம்? சந்தோஷமான விஷயம்னா மாமா வரும்போது பால்கோவா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரா? ஏம்மா மருமகளே மறந்துட்டியா? போன வாரம் நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம், ஞாபகம் இருக்கா? இந்த வாரத்துல இருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம பார்க்குற எல்லா வேலையும் வீட்டில் இருக்க ஆம்பளைங்க தான் ஒன்றா சேர்ந்து பார்க்கணுன்ட்டு. அத்தை மறந்தே போயிட்டேன் அத்தை. அப்புறம் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு மேல அவங்க சார்ஜ் எடுக்கிறாங்களா? ரொம்ப ஜோலியா அத்தை. அப்போ ஆமா மருமகளே, என்னென்ன வேணும்ட்டு ஒரு பேப்பர் எடுத்து லிஸ்ட் போட்டு வச்சுக்க. நாளைக்கு நம்ம படுத்துற பாட்டுல அவனுக்கு துண்டை காணும் துணியை காணும் ஓடணும். என்னம்மா டின்னர் டைம் ஆயிடுச்சு, இன்னும் என் புருஷனையும் காணும் உன் புருஷனையும் காணும். <laughs> அது ஒண்ணும் இல்லத்த, நாளைக்கு சண்டேன்ட்டு நம்ம சந்தோஷமா இருக்குமா? அதே மாதிரி நாளைக்கு சண்டேன்ட்டு உங்க புருஷனும் என் புருஷனும் சோகத்துல முங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தா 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 வரான் பாரு உன் புருஷன். என்னம்மா எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சா? ஒரே கலகலன்னு இருக்கு போல டேபிள்.
ஏ மவனே, பின்ன இருக்காதா? நாளைக்கு சண்டேல, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கதான் செய்வாளுக.
ஆமா மாமா, வாரத்துல 6 நாள் நாங்க தானே செய்யறோம். ஒரு நாள் செய்யுங்க, நாங்களும் பாக்குறோம் சரிங்களா? காலையில நான் 6 மணிக்கு எழுந்துப்பேன். வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டிருக்கணும்.
கண்டிப்பாம்மா, உன் புருஷனை அதுக்குன்னே நான் ட்ரெயின் பண்ணிட்டேன். எப்படி, கலர் கோலமா இல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா?
என் புருஷன் கலர் கோலம் அட்டகாசமா போடுவாரு. நாளைக்கு பார்க்கணும் தானே இருக்கேன். யோ யோ, உனக்கு மகனா பிறந்ததை தவிர நான் வேற என்ன பாவம் பண்ணேன்? கலர் கோலமா பிளாக் அண்ட் ஒயிட்னாவது நான் சும்மாவாவது இழுத்து போட்டு போயிருப்பேன். உன்கிட்ட இப்ப அவ கேட்டாளா? ஒழுங்கா பொடியை கலந்து வைக்கிற நீ.
என்னது பொடியை கலக்கணுமா? டேய், நான் உங்க அப்பன்டா.
காலையில் 5 மணிக்கு எழுந்து வாசப்படியெல்லாம் பெருக்கி கலர் கோலம். இவளுகளுக்கு கலர் கோலம் வேற வேணுமா? மற்ற நாளெல்லாம் பாரு, நார்மல் கோலமே போட மாட்டாளுங்க. அந்த ஒரு ஸ்டாரை தவிர எதுவும் தெரியாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் மட்டும் நம்மளை கலர் கோலம் போட சொல்கிறாளுங்க. இப்போ பூ வேறயா? என் அப்பன் நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான்.
டேய் மௌனே, நீ அந்த கோலம் போட்ட? இல்ல வேற யாருக்காவது காசு கொடுத்து போட சொன்னியா? என்னடா இம்புட்டு அழகா போட்டிருக்க? இப்படிலாம் போடாதடா, அதுக்கப்புறம் உன்னை 7 நாளும் உன்னை போட சொல்லுவாளுங்க.
எப்போ நீ என்னை கிண்டல் பண்றல? இரு இரு பாத்துக்கிறேன் உன்னை.
டேய் மவனே, உனக்குள்ள இவ்வளோ பெரிய டேலண்டா? நான் நினைச்சு கூட பார்க்கலடா. நான் கூட இவ்வளோ அழகா கோலம் போட மாட்டேன் பாரு. நீ எவ்வளோ அழகா போட்டு நடுவில் விளக்கு வேற ஏற்றி வச்சிருக்க. சரிடா, நம்ம புது அக்ரிமெண்ட் ஒன்று போடுவோம். இனிமேட்டு 7 நாளுமே நீயே கோலம் போட்டு, சரியா?
ஏதோ நான் சொன்னதுக்கு என் மேல குச்சிக்கிட்ட பாரு, உன் ஆத்தக்காரி அதான் பண்றான். என்னம்மா போ.
போயா போ, அடுத்தது உன்னோட வேலை தான். போய் சிங்கில் பாத்திரத்தை குவிச்சு வச்சிருக்காளுங்க, போய் கழுவு போ. பின்னாடியே நான் வரேன்.
என்னடா சிங்கே தெரியாத அளவுக்கு பாத்திரத்தை நிரப்பி போட்டிருக்கீங்க. வீட்டோட பெரிய மனுஷன்ற ஒரு மதிப்பு இல்லை. என்ன பண்றது?
மாமா.
என்னம்மா மருமகளே?
ஒன்றும் இல்லை மாமா, இந்த பிளேட்டையும் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க.
சரிம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, க்ளீன் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் ஆகுமா? வேற ஏதாவது வேணுமா? காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரட்டுமா?
ஐயோ மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. இதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நான் வந்து என் ஃபேஸ் இதை பார்ப்பேன், பல பலான்னு இருக்கணும், ஓகேவா மாமா? அது மட்டும் இல்லை, இதோ உங்கள் பையன் வந்துட்டாரே. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சிங்கை விளக்கிட்டு மதியத்துக்கு வந்து எனக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சிருங்க. அத்தைக்கு வந்து மட்டன் குழம்பு வேணுமா? அப்புறம் எனக்கு வந்து எக் பொடி மாஸ் பண்ணிடுங்க மாமா.
ஏம்மா, இதெல்லாம் நான் தின்னதான் செஞ்சிருக்கேம்மா. இதெல்லாம் செய்யணும்னா இனிமேட்டு தான் நான் யூடியூப் பார்த்து பொறுமையா பண்ணணும், சரியா? எப்படியும் நீங்க டின்னர் தான் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது, டின்னர் தான் சாப்பிடுவோமா? அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருந்ததுன்னு தெரியும்ல. நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் கடையில் கூட வாங்கக்கூடாது, உங்கள் கையால் செய்யணும்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் தான். எங்கள் ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுங்க. உங்களை நாங்கள் அப்படி பேசி கிண்டல் பண்ணியிருக்க கூடாது. வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம்னு நினச்சிட்டோம். ஆனால் இப்போ அதில் நாங்கள் இறங்கி பார்க்கும்போது தான் தெரியுது இது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. நீங்கள் வெளியில் போய் வேலை பார்க்கல, வீட்லேயே இருக்கிறீங்கன்ட்டு ரொம்ப கிண்டலாக பேசினா தப்பு தான். இனிமேட்டு அப்படிலாம் நடக்காது. இனிமேட்டு உங்கள் கிச்சன் ஒர்க்கில் நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம்.
எப்பாடா, இப்போயாவது தெரிஞ்சது நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆம்பளைங்களுக்கு. உங்களை மாதிரியே நிறைய ஆம்பளைங்க ஊரில் இருக்காங்க. அவங்களுக்கும் தெரியணும், வீட்டில் அவங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கறது, எல்லா வேலையும் செய்கிறவங்க பொம்பளைங்களுக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குதுன்ட்டு. சரி வியூவர்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.